மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வள்ளி மாட்டுக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி முதல்ல பிருந்தாவை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்கள முதல்ல ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. பார்த்தீங்களா மாமா, யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்க. உங்கள் வீட்டில் இருக்கும்போதே இப்படியெல்லாம் என் பொண்ணுக்கு நடக்குதுன்னா என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு, நீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இந்த பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்னபடி எல்லாமே வாஸ்தவம் தான். நீங்கள் உங்கள் பொண்ணை நல்லா தான் வந்து வளர்த்துருக்கீங்க. ஆனால் இந்த வீட்டில் தான் பாதுகாப்பு இல்லைன்னு தெரியுதுல்ல, நீங்கள் உங்கள் பொண்ணை உங்கள் கூடயே வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே வீராவால் எதுவும் பேச முடியல. வீரா வந்து எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, அத்தை நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாம் தப்பு. அப்போனா விஜயும் அவங்க ஊருக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம். கடைசியில் எது உண்மை நிரூபிக்கிறோமோ அந்த மருமகளை கூட்டிகிட்டு வந்துடுவோம் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளிக்கிட்ட வந்து கேட்டோன்னே, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, விஜி இந்த வீட்டில் தான்டா இருக்கணும். பிருந்தா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு, அவள் இங்கே இருக்கிறது சரியில்லை. அதுக்கப்புறம் ஏதாவதுன்னா என்ன பண்ணுவ? நாங்கள் எதுவும் பொறுப்பாரெலாம் இருக்க முடியாது. உங்கள் பொண்ணுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தான் வந்து பத்திரமா இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னத்தை என்னையும் வீட்டை விட்டு துரத்தணுங்கிறாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் என்னமோ நல்லவங்க மாதிரி கேட்டோன்னே, இல்லை விஜி நான்லாம் உன்னை வீட்டை விட்டு துரத்த மாட்டேன். ஆனால் இப்போ பிருந்தா இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுல மட்டும் தெளிவான முடிவு எடுத்துட்டேன். யாராவது ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறம் பழைய வள்ளியை நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நீ எடுக்கிற முடிவெல்லாம் தப்பு, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இது உனக்கு செட்டே ஆகலைன்னு மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் மாறா, கொஞ்ச நேரம் அமைதியாரு. நான் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது. எதை எப்போ எடுக்கணும்னு முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு எனக்கு எல்லாமே தெரியும். நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம மாறணும், நீ இங்கேருந்து கிளம்புமா, நான் ஏன் போகணும், கார்த்தி விட்டெல்லாம் என்னால் போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, முத்துலட்சுமி வாடி இங்கேருந்து போகலாம், இங்கே இருக்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? அம்மா இதுதாம்மா நான் வாழ வேண்டிய வீடு. அப்படி இருக்கும்போது கார்த்தியை விட்டு இந்த குடும்பத்தை விட்டு என்னாலலாம் வர முடியாதுமா. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வாடி அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா உங்கள் பொண்ணை நீங்கள் கூப்பிடுறீங்க, அதுக்கே பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இதில் என்ன வேற சத்தம் போட வந்துட்டாங்க.
வீரா இவ்வளோ நேரம் என்னமோ நொரநாட்டியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்த, இப்போ ஏதாவது பேசுமா அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் மௌனமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அக்கா ஏதாவது சொல்லுக்கா. என்னால் என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாதுன்னொன்னே பெட்டி எடுத்துகிட்டு வேகமாக வந்து வராங்க நம்ம வள்ளி. வாசலில் பிருந்தாவையும் கூட்டிகிட்டு பெட்டியும் தூக்கி போடுறாங்க. இன்னொரு வாட்டி நீ இந்த வீட்டில் இருந்தனா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜயாடியா வீட்டை விட்டு துரத்துறீங்க, இதெல்லாம் செட்டே ஆகாது. பிருந்தா இங்கே வந்துட்டால உனக்கும் இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லை. உங்கழுத்தில் கார்த்தி தெரியாமல் தாலி கட்டியிருந்தானா அதுக்கு நாங்கள் மன்னிப்பு தான் கேட்க முடியும். என்னை பொறுத்தளவு விஜி தான் முறைப்படி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. அவன் மேலே தப்பு இருக்குது சரி இருக்குது அதெல்லாம் பற்றி பேசலை. கார்த்திகையால் முத முதல்ல தாலி வாங்கினது யார்? விஜி தான். அந்த அடிப்படையில் தான் வந்து சொல்கிறேன். அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல்ல, ஏன் விஜி பொய் சொல்லி கூட இது மாதிரி வாங்கிக்கிட்டுமே. அதனால நான் இதெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னோட ஆதரவு எப்போதும் நம்ம விஜய்க்கு மட்டும்தான் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அக்கா ஏதாவது சொல்லுக்கா அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் அவங்க மாட்டுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அண்ணே என்னென்ன அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலண்ணே. கார்த்தி ஒன்று சொல்கிறாப்புல, பிருந்தா கார்த்தியை நம்புகிறாங்க, மாறனும் கார்த்தியை நம்புகிறான். ஆனால் என்னால் தான் யாரையும் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏம்மா ஏன் நம்ப முடியல, இது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனோட வாய்ஸ் வந்து கேட்டோன்னே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அண்ணே உன் வாய்ஸ் வந்து கேட்டுச்சானே, எனக்கு புல் எரிக்கிற மாதிரி இருக்குண்ணே, என்னண்ணா சொல்கிற அப்படின்னு சொல்லி என் முன்னாடி வந்து பேச மாட்டியானே அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஆட்டோ முன்னாடி பாண்டியன் ஆவி வந்து வந்துடுறாங்க. அவங்க அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன வீரா, எப்போதும் அண்ணன் இடத்துல இருந்து தெளிவான முடிவு வந்து எடுப்ப, ஆனால் இந்த வாட்டி ஏம்மா இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க? வீராக்கு எல்லாத்தையும் புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம பாண்டியன் ஆவி. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைம்மா, சாதாரண ஒரு விஷயம். கார்த்தி கிட்டையும் பிருந்தா கிட்ட மட்டும்தான் சத்தியமான உண்மை இருக்கு. விஜய் அப்படி ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாதுன்னு பாண்டியன் ஆவின்னு சொன்னோன்னே அப்படியானன்னு சொல்லி ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம பாண்டியனை வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அத்தை அத்தை அவளை திருப்பி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து விட மாட்டல, முடியாது. அதான் வீராவே அவளுக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிட்டா இல்லை. ஆமா அத்தை, உன் முன்னாடி வீராவால் கூட நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, போமா நீ திருப்பியும் வீராவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போ. சில பேர் தெரியாமல் வந்து தப்பு பண்ணுறாங்கம்மா, அவங்க மேலே நம்பிக்கை வச்சு, அதனால் வள்ளி மேலெல்லாம் கோவப்படாத. சரி அண்ணா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருந்த நம்ம வீராக்கு தெளிவான ஒரு விஷயம் வந்து தோணியிருக்குன்னே சொல்லலாம். ஆட்டோ எடுத்துகிட்டு மாசா திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. பிருந்தா வாடி உள்ளே போகலாம். என்னக்கா இவ்வளோ நேரம் எதுவுமே சொல்ல முடியாமல் இங்கேருந்து போன்னு சொல்லிகிட்டு இருந்த, நான் வீட்டு வாசல்லையே தான் இருந்தேன். அம்மா கூட என்னை கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நீ கூட எதுவும் சொல்லலையே. உன் வீடு இதுதாண்டி, என் கூட தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. அத்தா அத்தா பாரத்தை ஒன்னையும் மீறி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம வீரா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா வேணான்னு சொல்லி வெளியில் போனவளை வம்படியாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர என்ன அர்த்தம்? ஏன் தங்கச்சி என் கூட தான் இருப்பா, இதை யாராலையும் மாற்ற முடியாது, சாரி யாரா நினச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம வள்ளி. வெயிட் பண்ணி பார்ப்போம். வீரா வந்து செமையாக அவங்க தங்கச்சியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு.